ஹலோ ஆல், பிக் பாஸில் மார்னிங் லைவ்ல என்னெல்லாம் நடத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வேக்கப் சாங்கில் ஸ்ருதிகா அண்ட் சும் வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் கடந்த கொஞ்ச நாளாக அப்படி தான் இருக்குது. பட் இன்றைக்கி ஸ்ருதிகா ரொம்பவே ஹாப்பியாக காணப்பட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு பர்சன் வந்திருக்காங்க இல்லையா, ஷாலினி. ஸோ ஷாலினி கூட தான் வந்து இன்றைக்கி ஸ்ருதிகா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு டான்ஸ் ஸ்டெப்லாம் வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது ஸ்ருதிகா சும் வந்து ரொம்பவே வந்து ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா சும் வந்து ஷில்பா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கரணை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கரண் புதுசாக வந்த ஷாலினி கூட ஓவராகவே வந்து டான்ஸ் ஆடுறாரு, இல்லைன்னா பேசுகிறாரு, அந்த மாதிரிலாம் வந்து சும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஷில்பா வந்து கேட்குறாங்க, அப்படி இருந்தால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சும் கரனுக்கு நடுவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. ஆனால் அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க நாங்கள் தோஸ்தின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி கரண் யார் கூட டான்ஸ் ஆடினா உங்களுக்கு என்ன, அப்படி தான் இருந்தது என்னோட மைண்ட் செட்டு. ஸோ சும் வந்து கொஞ்சம் பொசசிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக கார்டனில் வந்து ஒரு டாக் போயிட்டுருக்கு. யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஜித், ஸ்ருதிகா, சாரா, அவினாஷ், ஈஷா. ஸோ இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க சும்மை பற்றி. ஸோ சும் வந்து ரொம்பவே மாறிட்டாங்க இப்போல்லாம். நேற்று வந்து ஏதோ சாக்லேட் பிஸ்கெட் ஏதோ வந்து தான். ஸோ சும்மா எடுத்துன்னு போயிட்டு தனியாக சாப்பிட்டாங்க, இல்லைன்னா அவங்க கேங்க்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுவாங்க, வீட்டில் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் நினைப்பாங்க ஃபுட்டு விஷயத்தில். ஆனால் என்ன ஆயிடுச்சு சும்முக்கு? அப்போ இவ்வளோ நாளாக நம்ம பார்த்துட்டு இருந்த சும் ரியலாக இல்லை இப்போ நடந்துட்டுருக்கிற சும் ரியலான்னு சொல்லிட்டு இந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஸோ இவங்க சொன்ன விஷயம் கரெக்ட் தான். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சும் எல்லாருக்கிட்டையும் வந்து ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க ஃபுட்டு விஷயத்தில். பட் இப்போ கரணும் சும்மும் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனாலே வந்து சும்மோட கேரக்டரில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள் மக்களே. ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.